சரிம்மா, நெக்ஸ்ட் டைம் பாருமா, வரேன்.
சரி வை.
என்ன ஹலோ,
என்ன
என்ன உடனே வையின்ட்ட?
அப்புறம் என்ன பண்ண?
நீ சாப்பாடு பண்ணி போடுமா, வரேன்.
ஆ?
அழுகுறா
நீ இப்போ சாப்பாடு போட்டு வைமா.
அழுகுறாங்களோ.
ஹலோ,
என்ன?
அழுகிறியா? ஏய் லூசு மாதிரி அழுகாத. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்னடா டக்குன்னு டிராவல் வீடியோ போடுறோமே. நேற்று நாங்கள் நேற்று சொன்ன வீடியோ வந்து வேற ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லியிருந்தோம். அதாச்சும் நாம வந்து ஒரு வீடியோ, அது வந்து இப்போ எடுக்க போகிறது வேற வீடியோ. இது நாங்களே எதிர்பார்க்கல, வேணாம்னு நினச்சிட்டு இருந்தது. திடீர்னு வந்து ராமே வந்து கண்டிப்பாக போகணும், ஏன்னா அப்பா வந்து மொதல் வருஷம் மாலை போட்டிருக்காரு, நானும் மொதல் வருஷம் மாலை போட்டிருக்கேன்.
சரி போவோம், என்ன சாப்
அது வந்து அப்பா நேற்றே சொல்லி சொல்ல சொல்லலை, என்ன வீடியோனே சொல்லல, அது கூட நான் பேசிக்கிருக்கேன். இன்னைக்கு வந்து அத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்ம கன்னி பூஜை பண்ணோம்ல, அந்த மாதிரி பூஜை பண்ணாம அதாச்சும் அன்னதானம் மாதிரி ஒரு அஞ்சு சாமி பத்து சாமிக்கு சாப்பாடு போடுறாங்க.
அது மாதிரி அன்னதானம் பண்ணுறாங்க, சாப்பாடு போடுற மாதிரி.
அதுல வந்து மகன் சாமி வராம இருந்தா எப்படி, ஐயப்பன் வரணும் இல்லையா? அதனால நாங்க வந்து சரி போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னால முடியலடா, டயர்டா இருக்கு எனக்கு, இப்பதான் ஒரு ஆறு நாள் கூட ஆகல போயிட்டு வந்து, திருப்பி திருப்பி டிராவலா இருக்குடா வேணான்னு சொன்னேன். அடுத்த நாள் போய்க்கிருவோம், இன்னும் ரெண்டு நாள் சென்று போவோம்டா அப்படின்னு சொன்னா ராமே வந்து இல்லை அப்பா ஃபர்ஸ்ட் டைம் மாலை போட்டு இந்த மாதிரி பண்றாரு, நான் லட்சுமணும் வரலையா, அப்ப நானும் நானாச்சும் போகணும்ல அப்படின்னு சொன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி காலையில ஒரு அஞ்சு மணி, இப்ப பத்து நாற்பத்தி நாலு, பத்து ஒரு எத்தனை மணி இருக்கும், பத்தே ஹாலுக்கு முடிவெடுத்தது தான். சரி போவோம் அப்படின்னு. அதுக்கு அது அதுக்கு முன்னாடி வரைய வேணாம் அடுத்து பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டே இருந்தோம். டக்குன்னு ஒரு முடிவெடுத்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. நல்லபடியா சாமிலாம் கும்பிட்டுட்டு திருப்தியா கிளம்பிட்டோம். இப்ப பார்த்தீங்கன்னா அத்தைக்கு கால் பண்ணி ஒரு குட்டி பிராங்க் பண்ண போறோம். என்ன பிராங்க்ன்றது நீங்க வீடியோ.
நாங்கள் வரல அப்படின்னு.
நாங்க வரல, நேற்று வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நீனும் மகியாச்சும் வாங்கடா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், இல்லைம்மா
ராமே சொன்னா அவ போதாமா சொல்றா, நானாமா உண்மையில நான் போதும் சொல்றேன், நீங்க ரெண்டா மூணு பேர் பைக்ல போயிட்டு வாங்கடான்னு சொன்னேன்.
பைக்கில் போங்கன்னு சொன்னிச்சு.
இவனை வச்சு சமாளிக்க முடியாது,
நான் சொன்னேன், அம்மாட்ட சொன்னேன், இல்லை அது இல்லாமல் நான் வர முடியாது அம்மா, கோச்சிக்காதம்மா அப்படின்னு சொன்னேன். சரி எப்படின்னு பார்த்துட்டு காலைல கால் பண்ணு அப்படின்னா காலைல ஆயிடுச்சு. நம்ம கால் பண்ணுவோம். பட் ஆமாம், நான்
என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கணும், இவனுக்கு என்னை எப்படி கூட்டிட்டு சண்டை போட்டே இருக்கணும். நான் நிம்மதியா ஒரு நாள் இருக்கலாம்னு பார்த்தேங்க.
அப்படிலாம் இல்லை,
எஸ்கேப் உண்மையில அப்படிலாம் கிடையாது, இப்படி இருக்க முடியாதனால அண்ட் வந்து இவனை வச்சு இவங்க சமாளிக்க முடியாது, அது ஒரு ரீசன்.
பொய் சொல்கிறா பொய் சொல்கிறா நம்பாதீங்க. சரி ஓகே, நம்ம போயிட்டு கால் பண்ணுவோம்.
இவனை வச்சுக்கிட்டு என்ன என்ன நான் இருந்தால் தான் வந்து பால் டப்பாலே பால் குடிப்பேன், என் முடி அப்படின்னு நோண்டிக்கிட்டு. அதனால ஒரு சின்ன பல ரீசன்னால தான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே முட்டீஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படி வெள்ளைக்கான போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அம்மா கால் பண்றாரு, சவுண்ட் நல்லா வை.
போன் எடுங்கம்மா.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க சாமி.
கோச்சுக்காத சாமி, இந்த வாட்டி பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம் வரேன்.
இப்ப எங்க இருக்க? வீட்டுல தான் இருக்கியா?
வீட்டில் தம்பி பக்கத்தில் ஃபோன் பார்த்துக்கிருக்கேன், உட்காந்துருக்கோம். இப்போ தான் கட்டெடுத்து போயிட்டு வந்தேன்.
சரி.
கட்டெடுத்து போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
ஆ,
வந்துட்டு உட்காந்துருக்கோம்.
நெசமா வரலையா?
ஏய் என்னடா, நான் தான் சொன்னேன்ல முடியலை வர முடியாதுன்னு.
ஆச்சா?
இல்லை பயந்தேன்,
சரி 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 சரி
அதுக்காக தான்.
சரி சரி சரி.
வேற என்ன?
ம், வேற ஒன்றும் இல்லை. அதான் ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்துட்டே இருந்தேன். முதல்ல இருந்து காய் வெட்டிக்கிட்டு இருந்தோம், மறந்துட்டோம்.
எங்கள் அம்மா, ஏய் எங்கள் அம்மாட்ட விடு.
இந்த கொடுக்குறேன். வரல, அப்புறம் வரானா.
ஹலோ.
ஹலோ
ஹலோ.
சரிம்மா, நெக்ஸ்ட் டைம் பாருமா வரேன்.
சரி வை.
என்ன ஹலோ,
என்ன?
என்ன உடனே வையின்ட்ட?
அப்புறம் என்ன பண்ண?
நீ சாப்பாடு பண்ணி போடுமா வரேன்.
ஆ?
அழுகுறா
நீ இப்போ சாப்பாடு போட்டு வைமா.
அழுகுறாங்களோ?
ஹலோ
என்ன?
அழுகிறியா? ஏய் லூசு மாதிரி அழுகாத, வந்துக்கிருக்கேன் வை வரேன். ஏய் வந்துக்கிருக்கேம்மா,
சரி சரி
நான் இப்போதான் கிளம்புனேன், நான் வந்துடுவேன். நீங்கள் சமைங்க. சும்மா ப்ராங்க் பண்ணலாம் பண்ணா நீ என்ன இப்படி இருக்க?
சரி சரி
உன் உன் மருமகளோட மோசமாக இருக்க.
சரி, நீ வரலன்னு சொன்ன, நான் நீங்களாம் வரேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த வந்துக்கிறீங்கம்மா, இன்னும் ஒரு ரெண்டு ஹவரில் வந்துடுவேன், டூ ஹவர்ஸில்.
நாங்க வரோம் வரோம் வந்துட்டு தான் இருக்கோம்.
சரிடா. தம்பி எங்க?
தம்பி இந்த உட்காந்துருக்கேன்,
சரி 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 சரி.
அச்சுமா வரேன்.
ஆ சரி, நல்லா கூட்டி தானே சொன்னேன்.
கூட்டி வர சொன்னதான் கூட்டிகிட்டு வரேன்.
நீங்க எங்க அப்பா வர உங்க அண்ணனை வர சொல்றதுனால கோவமா இருக்காரு.
சரி சரி.
உங்க அண்ணன்
யாரு?
மாமா மாமா.
கூப்பிட்டுருக்கலாம்டா. அவர் எல்லாத்தையும் அழைக்கணுமே, ஆள் இங்கேயும் கூப்பிட்டுருக்க முடியல, அதனால கூப்பிடல.
சரி சரி விடு விடு பார்த்துக்கலாம்.
கூப்பிட்டுருக்கலாம். அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவரும் ஓடியாந்துருப்பாரு.
வந்துருப்பாரு.
கோவமா இருக்காரு போங்க.
ஆனா ஒரு அந்த அந்த இதே எங்களுக்கு இல்லை. இங்கே நாலு சாமி சொன்னான்ட்டு அப்படியே விட்டுட்டோம்.
சரி சரி சரி, நீங்கள் சமைங்க சமைங்க, வரோம், வந்துக்கிருக்கேன்.
சரி, நான் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஆ ஆ சரி.
நான் தொண்டி ரோட்டில் வரேன்.
ஆ சரி.
சரி
இப்ப மட்டும் வாய்ஸ் வேகமா வருதே.
ம் சரி வை.
அழுக வச்சுட்டியடா, அழுக வச்சுட்டியே.
அழுக வைக்கல, எங்கள் அம்மா அழுதுருச்சு. நான் வரலன்னு சொன்னாங்களா, அவன் லட்சுமணனும் வரலையான். அவன் அவ்வளோ இப்போ தானே போனான், ரெண்டு நாள் மூணு நாள் தானே ஆச்சு. அதனால் அவன்
அவனுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவனை அழைச்ச வச்சு.
அலைச்சல் பார்த்தல. எனக்கு இங்கன்னா கொஞ்சம் தூரம் தானே, சரி ரைட்டுன்ட்டு நானும் கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு வரலன்னு தான் சொன்னேன். அப்புறம் பாவம் சரி போவோம் அப்படின்ட்டு சாப்பாடு பண்ணி போடுறாங்க. முருகன் இருக்கிற இடத்துல ஐயப்பன் இருக்கணும்ல, ஐயப்பன் இருக்கிற இடத்துல முருகன் இருக்கணும். அதனால நான் ஓடிக்கிருக்கேன். சரி பக்கம் தானே நமக்கு, சரி போயிட்டு வருவோம்னு சொன்ன ஒரு வாரத்துக்காக எங்கள் அம்மா அழுதுருச்சு. சரி நம்ம போவோம், வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே பிளாக்கெல்லாம் பார்ப்போம்.
ஓகே தம்பி அம்முகுடீஸ் வாங்க ஃபுல்லாக பாருங்க விலாக. அங்கே போய் வேறு ஏதாச்சும் வீடியோ எடுக்க முடிஞ்சா கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோம். உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்போம். எங்கே நிற்கிறோம் அப்படின்னா மீமிசல்ல நிற்கிறோம்.
வடவாங்க
நாங்கள் இந்த சைடு வந்தோம், தொண்டி வழியே வந்து இப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு இந்த பாதை வந்து நாங்கள் எப்பயுமே வேற ஒரு பாதையில் போவோம். இப்போ வந்து இந்த பாதையில் ஏன் வரோம் அப்படின்னா, இந்த பாதை கொஞ்சம் நல்லா இருக்குது, ராமனுக்கு ஓட்டுறதுக்கு கால்வலி இல்லாமல் இருக்குன்னு சொன்னான். அதனால் இந்த பாதையிலே வந்தாச்சு. இப்போ வந்து வடை வாங்குறதுக்காண்டி நின்றுக்கிட்டு இருக்காரு ராமே. ஏன்னா பசிக்குதுன்ட்டான்.
முதல்ல சொல்லிட்டேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குது. மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினெட்டு ஆகி விட்டது. பாருங்க
போய் சொல்றாங்க இவங்களே பசிங்கன்னு சொன்னாங்க.
பன்னெண்டு. எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் வடை வாங்கி சாப்பிடுறது எனக்கு பிம்பிள்ஸ் வந்து விட்டதுனால நான் வந்து இப்போ வடை சாப்பிட்றது கிடையாது. ஓகே நம்ம குட்டீஸ் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான போய் அங்கே போய் சாப்பிட்றது வைக்கிறது எல்லாத்தையும் காமிக்கிறோம். எப்பவுமே ஸ்வீட் தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பழம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சேட்டை பண்ற மிஸ், அழுதுட்டே இருக்கான். ஏதாச்சும் ஒரு கடையில நிப்பாட்டணும் அப்படின்னா ஓன்னு அழுகுறோம். ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னா அடம் பிடிச்சி அதை வாங்கியே ஆகணும்ன்றான். இந்த இப்படி சோகமாயிடுறான் மிஸ். என்ன மிஸ் பண்ண? அதனால மிஸ் மிஸ்ன்னு நாங்க இவனை ஏமாத்த வேண்டியது இருக்கு. இப்போ மிஸ் ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் மிஸ், அங்கதான் வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு வந்து இவன் வந்து ஸ்கூல்ல விட்டுட்டு நாங்க தாத்தாவை பார்க்கறதுக்காண்டி போறோம் மிஸ். நாங்க போயிட்டு வரோம், நீ ஸ்கூல்ல இரு. என்னாச்சுமா? என்ன மகிமா, ஸ்கூல்ல போய் இருக்கியா? அங்க யார் இருக்கா? மிஸ் என்ன பண்ணுச்சு? ஆ? அடிச்சாங்களா? எப்படி அடிச்சாங்க? எப்படி அடிச்சாங்கன்னு சொல்லு. எதுக்கு அடிச்சாங்க? நீ அழுதியா? நீ அழுதோன்னு அடிச்சாங்களா உன்னைய? ம்? தாத்தாட்ட என்ன கேப்ப போய்? தாத்தாட்ட போய் என்ன கேப்ப? செப்பல் கேப்பியா? என் செப்பல் உங்க வீட்டுல இல்லவே இல்லையோ?
பொட்டு பொட்டு புட்டா
அங்க அங்க யார் யார் இருக்கா? ம், யார் இருக்கா? தாத்தா. வேற? ஆ? மஞ்சு. வேற? அப்பா. வேற? ம், அத்தாச்சி. வேற? தாத்தா. வேற?
மாமா.
மாமா. வேற
அடிக்கிற மாமா.
அடிக்கிற மாமாவா? எப்போ உன்னை அடிச்சாரு?
ஆலி மாமா.
ஆ?
ஆலி மாமா.
காலிஸ் மாமா.
காளிஸ் மாமாவாடா?
ஆமா, தாலி
காளிஸ் மாமாவா? உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது?
தாலி மாமா.
காளிஸ் மாமாவா?
காலிஸ் மாமா.
தாலி மாமா.
காலிஸ் மாமா.
தாலி மாமா.
காளிஸ் மாமா. வேற யார் இருக்கா?
காலத்தத்தா.
தாய் தாத்தா.
காலத்தத்தா. வேற வேற யார் இருக்கா?
சண்முகத்தாய்.
ஆ?
தாமுட்டாய்.
ஆ, வேற யார் இருக்கா? மஞ்சு.
மஞ்சு.
மஞ்சு மட்டும் வாய் இப்படி போயிரும்.
ஆடு.
வேற யாரு?
ஆடது.
மைசு.
வயசு வயசு யாரு? வயசு யாரு? வயசு யாரு? அத்தாச்சி.
அதாச்சி.
அத்தாச்சிக்கு நீ என்ன வாங்கிட்டு போற?
பழம் பழம் கனி.
ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போறேன் சொல்லு.
அதாச்சி மன்னிட்டா.
அத்தாச்சி வந்துட்டாளா?
ஆமா.
அத்தாச்சியோட என்ன விளாடுவ நீ?
அதாச்சி பொம்மை வாங்கிட்டு வருது.
ஆ?
பொம்மை.
பொம்மை விளாடுவியா? அத்தாச்சியோட லவ்வர் இருந்தா வராரு.
வெக்கத்தை
நீ அத்தாச்சி உனக்கு வேணுமா?
பக்கத்துல வாழ்ந்த போது ஒன்னரை அது பக்கத்துல வாழ்ந்த போது ஒன்னரை.
அச்சுமா கொடுத்துருவோமா? அச்சுமா கொடுத்து ஏய் என் என் மாய் விட்டு கொடுக்குற அச்சுமாக்கு வேணுமா? அச்சுமாக்கு விட்டு கொடுக்குறானா?
அச்சுமா காடா
இல்ல மகிழ்ச்சி.
ரெண்டு பேருமா வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
A few moments later.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளவு நேரமா வர்றியா? அச்சுமா வாங்க வாங்க.
கீழே விழுந்து.
வணக்கம். கழட்டுங்க.
எப்படிப்பா? ஏய், யானை எங்க இருக்கான்?
நீ கால் கழுவுனியா?
குட்டியானை எங்க?
காலை விட்டு போடா.
காலை கழுவிட்டா போ.
குட்டியானை எங்க?
வலிக்கிருவான், அங்கிட்டு போக கூடாதுல்ல. இந்த ஐயா இவனை பிடிச்சி கூட்டிட்டு வந்துடுறான்.
குட்டியானை
அங்கதான் போறான் பாரு.
அட்டாச் இந்த இருக்கு.
ஏண்டா
சாமி சாமி இந்த பின்னாடி இருக்கு பாரு.
நான் கதவை பூட்டிடுறேன், வாங்க.
பாய். எது வேணும்? இது வேணுமா? வாயில் வைக்க கூடாது.
அது வாயில வைக்க கூடாது, விளையாடுறது.
ஆ, அம்மிக்கு விளையாட லப்பர் லப்பர்.
இந்த சரி கும்பிடுங்க.
பாபா இல்லையா?
இல்லை தாத்தா பொறுத்துங்க.
சொல்லுங்க.
இந்த பாரு, பாரு, மாமா.
கூடவும் பத்தி எடுத்து எடுத்துக்கிறா பாப்பா. அதை பிடுங்கி விட்டுருங்க.
ஏ நல்லா இல்ல.
இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்.
யா.
இந்த வாழைப்பழத்தில் கொடுத்து
அதில் முருகன் தானே
குட்டியா?
நான் கும்பிட்டேன்.
நானும் பாப்பா
ம், சாமி வந்துடுச்சு உனக்கு.
மொட்டை குண்டி சாமியார் ஆடுங்க.
சாமியார் ஆடுங்க ஆடுங்க சாமி.
மணி அடிடா.
நீ அடி.
சும்மா கும்பிட்றா.
உங்க அண்ணன் வாங்கிட்டாரு ஃபோன்.
எல்லாரும் நின்னுங்க அண்ணே.
ஆட்டையை போட்டுருவோம்.
காலில் போட்டுறது.
எல்லாரும்
ஆட்டையை
இந்த மை போடு.
நீ அத்தாச்சி மேல போட்டு விடு.
போடு போடு, ஆச்சி மேலே போடு.
அத்தாச்சி அத்தாச்சி மேல
மேல மேல போடு.
அத்தாச்சி மேல போட்டு விடு.
சின்ன எடுத்து பிடிச்சிக்கோ. எல்லாரும் நின்னுங்க ஒண்ணா. பூ எடுத்துறவா?
ம்
தட்டில் உள்ளது
இது கருப்பசாமி பாட்டு.
பூ பூ
அதான் எல்லாருமே.
தட்டை
பாடலாம் மாட்டாங்க.
இந்த
ஒரு பாட்டு தான் பாடுவாங்க.
காலில் போடுறதா?
ஆ கொடுங்க, எல்லாட்டையும் ஆளுக்கு ஒன்று கொடுங்க.
இங்க
ஆ இங்கிட்டு வந்து நில்லுங்க.
ம்
ம் கொடுங்க. எல்லாட்டையும் திருநாள் கொடுங்க.
ஏ வெளியில விளையாடுங்க.
நான் போய் வைக்கிறேன். ஆ நீங்கள் திருநாள் பூசி விட்டுருவாங்க.
இந்த அப்படி தூக்கி வைக்கணும்.
பைய பைய பூசு.
மெதுவா
எங்க எத்தனை பூசை
அவர்
அவர் கன்னிசாமி அப்படித்தான். ம் தாத்தாட்ட கொடு.
நான் போய் சரி.
சித்தி என்ன சித்தி தானே வருவான்?
இது வந்து எங்க தாத்தா, எங்க அம்மாவோட சித்தப்பா. எங்க அம்மாவோட அப்பாவும் இந்த தாத்தாவும் கூட பிறந்தவங்க.
கூப்பிட்டதே கிடையாது.
எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது இந்த தாத்தா. இந்த தாத்தாவும் கணேஷ் தாத்தாவும் நகரத்துல இருக்காங்க. அந்த தாத்தா நல்லா பாத்துக்கோங்க.
யாருக்கு அடிச்சிருக்கா?
உட்காரு உட்காரு.
நீங்க வாங்க. வச்சு தள்ளி விட ஃபுல்லா.
தம்பி சாப்பாடு ஒரு ஆள் வைங்கடா.
ஒரு ஆள் வச்சுட்டு உட்காருங்க.
உப்பு பத்தலைன்னா கேளுங்க.
உப்புலாம் பார்க்கல.
அப்பளம் எடுத்துட்டு வரவா?
அப்பெல்லாம் வச்சுட்டேன்.
அப்பளம் இந்த இது வாளியிலே இருக்கு. உப்பு
சாப்பிடு வச்சுமா.
சாப்பிடுங்க.
வைஷ்ணவி ஞாபகத்துல இருக்காத, சாப்பிடு.
ஃபேன் போட்டு விட்டுருவா. சாமனுக்கு என்ன சாப்பிட?
சாம்பார் ஊத்தாச்சுமா? ராம பிணைஞ்சுக்கிறான் அவனுக்கு முழிக்கிறான்டா.
ஏன் அவன் எங்க? ஏடா, நீ அந்த காசை எடுத்து உள்ள போடுங்கடா. நீ எந்த கோயிலுக்கு போறியோ அந்த கோயிலில் பெரியம்மா தான் வேண்டிக்கிட்டா. ஆமாம்,
வெள்ளாங்கண்ணி
இருப்பா
நீங்களே
இருப்பா.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத கண் ஏன் என் வயசு பையனுங்க நிறைய பேர் வருவாங்க.
சித்தப்பா ஒருத்தர் வருவார்ல, உன் பையனுக்கு யாரு?
டோரா
ஜோரா மாலை போட்டிருக்கானா? ஆமா, அவன் மூணாவது வருஷம்.
மூணாவது இந்த இப்படி இப்படி ஆடிட்டு போவோம்.
இப்ப வந்து நாங்க வந்து
சாப்பிட்டு முடிச்சு நல்லா ரெஸ்ட் எடுத்து ஜாலியாக விளாண்டுக்கு இருக்கோம்.
விளையாண்டுட்டு இருக்கோம்.
ஏ சிரி, ஏ சிரி,
சரி சிரிச்சு காமி. மாமா பக்கத்துல இருக்க, இங்கிட்ட உட்காந்துக்க மாமா பக்கத்துல. ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ பாருங்க. இன்னும் ஏதாச்சும் வீட்டில் ஏதாவது ஃபன் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாங்க வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஓகேவா? இப்பதான் சாப்பிட்டோம். நல்ல ஒரு வடை பாயாசத்தோட ஒரு சாப்பாடு.
சாப்பிட்ட முன்னாடி சாப்பிட்டோமா சாமி? நல்லா சாப்பிட்டோமா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
என்னென்ன சமைச்சிய? சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், கூட்டு, பொரியல் எல்லாமே.
சாப்பாடு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? சொல்லு, நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு.
அஞ்சாறு பேர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க.
சாப்பிட்டாச்சு.
அவ்வளோதான். நாங்கள் ஊருக்கு கிளம்பலாம்னு இருக்கோம். ஆனால் இப்போ கிளம்புறோமா என்னன்னு தெரில. ஏன்னா மகி வந்து
வரமாட்டான்.
செம்ம வேட்டையில் இருக்காப்புல, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டு. அதனால் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கிளம்பலான்னு ட்ரெஸ் கூட எடுக்காம நாங்க வந்துட்டோம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போறதா என்னன்னு வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. போறோம்னா வீடியோல சொல்லிடுவோம். Okay, bye bye.